இந்த மூன்று நாள் இயேசு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். நான் ஒன்று சொல்றேன்ல, புரிஞ்சுங்க. எழுதணும்னா எழுதி வச்சுங்க. ஆண்டவராகிய இயேசு மரித்த பிற்பாடு அவருக்கு ஒரு ஆவி இருந்துச்சுல்ல உள்ள, அந்த ஆவி பூமியின் தாழ்விடங்களில் இறங்கியது என்று நாம் வாசிக்கிறோம். எங்க வாசிக்கிறோம்? எபிரேயர் நாலு எட்டிலிருந்து பத்து வசனங்கள். எபேசியர் சாரி எபேசியர் எபேசியர் நான்காம் அதிகாரம் எட்டிலிருந்து பத்து வசனங்கள் நான் வாசிக்கிறேன். ஆதலால் அவர் உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி, நல்லா கவனிக்கணும் வசனத்தை ப்ளீஸ். ஆதலால் அவர் உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி மனுஷர்களுக்கு வரங்களை அளித்தார் என்று சொல்லி இருக்கிறார். ஒன்பது, ஏறினார் என்பதினாலே அவர் அதற்கு முன்னே, ஏறினார்னா என்ன அர்த்தம்? அவர் அதற்கு முன்னே பூமியின் தாழ்விடங்களில் இறங்கினார் என்று விளங்குகிறது அல்லவா? இறங்கினவரே எல்லாவற்றையும் நிரப்பத்தக்கதாக எல்லா வானங்களுக்கும் மேலாக உன்னதத்திற்கு ஏறினவருமாயிருக்கிறார். நான் சொல்றது புரிஞ்சுதா? இப்போ இதுல விஷயம் என்னன்னா, பூமியின் தாழ்விடங்களில இறங்கினார். அப்போ இவருடைய இயேசப்பா, இயேசுவினுடைய ஆவி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்த பிற்பாடு அவருடைய ஆவி எங்க இறங்குச்சான்? பூமியின் தாழ்விடங்களில் இறங்கிருச்சு. இப்போ பூமியின் தாழ்விடங்கள் என்றால் என்ன? பூமியின் தாழ்விடங்கள் என்ன? மூன்று விதமா சொல்லுவாங்க. ஒன்று பாதாளம், இன்னொன்று வந்து புறம்பான இருள். பாதாளம் ஹெல்லு, புறம்பான இருள் அவுட்டர் டார்க்னஸ், பாதாள குழி பாட்டம்லெஸ் பிட். நான் சொல்றது புரியுதா? இது மூன்று இடமும் வேதனையுள்ள இடம். சொல்றது புரியுதாம்மா? சிறைப்பட்ட ஆத்துமா, சரியா? அந்த சிறைப்பட்ட ஆத்துமா இருக்கிற இடம் இது. சிறைப்பட்டதுன்னா என்ன அர்த்தம்? ஒரு கேப்டிவ்க்குள்ள இருக்கு. சிறைப்பட்ட ஆவிகள் இருக்கிற இடத்திற்கு இயேசு சென்றார். இது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? எல்லாம் சொல்றோம் இயேசு உயிர் தெழுந்தார் உயிர் தெழுந்தார்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறோம். சிறைப்பட்ட ஆவிகளினிடத்தில் இயேசு சென்றார். அதுதான் பூமியின், அதாவது எப்படி சொல்றது, பூமியின் தாழ்விடம், சிறைப்பட்டிருக்கிற ஆத்துமாக்கள். பாதாளம் மட்டும் தன்னை தாழ்த்தினார். பாதாளம் வரைக்கும் என்ன பண்ணார் அவரு? தாழ்த்தினார். தாழ்த்துவதற்கு இனி ஒன்றுமே கிடையாது, எல்லாத்தையும் தாழ்த்திட்டார் ஃபுல்லா.